வணக்கம் மக்களே, இது kadhaipoma, வாசகர்களுடன் ஒரு கதை பயணம். உங்களுக்கு புத்தகங்கள் படிக்க பிடிக்கும், ஆனா வாசிக்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த kadhaipoma channel best நாவல்ஸை தேர்ந்தெடுத்து ஹாரர், த்ரில்லர், மிஸ்ட்ரி அந்த மாதிரியான ஜானர்ஸ்ல இருக்க நாவல்ஸை தேர்ந்தெடுத்து கதை வடிவில் கொடுக்க இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது silent patient by Alex Michaelides. இந்த நாவல் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. இது 2019 பப்ளிஷ் ஆயிருக்கு. குட்ரீட்ஸ் சாய்ஸ் அவார்ட்ஸ்ல பெஸ்ட் மிஸ்ட்ரி அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. நியூயார்க் டைம்ஸ் பெஸ்ட் செல்லர்ஸ்ல பல வாரங்கள் முதல் இடத்துல இருந்திருக்கு. வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற கதை சைலண்ட் பேஷண்ட் Part 1. August 25 Gabriel Berenson ஒரு ஃபேமஸான ஃபோட்டோகிராஃபர். ஷூட் முடிச்சுட்டு நைட் 11 மணி அளவில் அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஹாவஸ்டாக் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு வினோதமான கால் வருது. ஹலோ ஹலோ, நான் பாபி ஹெல்மன், நான் கேப்ரியல் பெரன்சனோட நெய்பர். அவரோட வீட்டில இருந்து எனக்கு கன்ஷாட் சத்தம் கேட்டுச்சு, அதனால நான் உங்களுக்கு கால் பண்ணேன். அந்த கால் வந்த அடுத்த 5வது நிமிஷம் ஹாவஸ்டாக் போலீஸ் கேப்ரியல்சன் வீட்டுக்கு விரைஞ்சாங்க. அவரோட முன்வாசல் கதவு திறந்திருந்துச்சு. அதை விட முக்கியமா அவரோட வீட்டுல ரொம்ப அமைதியாகவும் இருள் மூழ்கியும் இருந்துச்சு. தன் கையில வச்சிருந்த பிளாஷ் லைட்டோட உதவியால முன்வாசல் வழியா ஹாலுக்கு போன போலீஸ் சுத்தி முத்தி பிளாஷ் லைட்ஸை அடிச்சு பார்த்தாங்க. அப்போ ஃபயர் பிளேஸ்க்கு பக்கத்துல அலிசியா பெர்சன், கேப்ரியல் பெர்சனோட மனைவி, வெள்ளை நிற ஆடையில உறைஞ்ச நிலையில நின்றுட்டு இருந்தாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு பதட்டம் கூடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க நின்றுட்டு இருந்த கீழே ஒரு கன் கிடந்துச்சு. அவங்களுக்கு முன்னாடி அவரோட கணவர் கேப்ரியல் பெரன்சன் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில எந்த அசைவும் இல்லாம உட்காந்துருந்தாரு. போலீஸ் உடனே ஃபிளாஷ் லைட்டை அவரோட ஃபேஸ்ல அடிச்சு பார்க்குறப்போ தான் தெரிஞ்சுது ஒரு கொடூரமான காட்சியை அவங்க பார்க்காங்க. ஏன்னா அவரோட முகத்துல 5 தோட்டாக்கள் பாஞ்சு அவர் பரிதாபமா உயிரிழந்து கிடந்தாரு. தெரிஞ்சது அவங்களோட கைகள்ல மணிக்கட்டுகள் ஆழமா வெட்டப்பட்டு ரத்தப்போக்கு ஜாஸ்தியா இருந்திருக்கு. அதனால அவங்க அன்கான்சியஸ் ஆகி அங்கேயே விழுந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டு அவங்களோட ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போலீஸ் அவங்க கிட்ட பலவிதமான பலதரப்பட்ட முறையில கேள்விகளை தொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எதுக்குமே ஒரே ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லலை. ஏன்னு போலீஸ்க்கும் தெரியல, அங்க இருந்த யாருக்குமே தெரியல. எல்லா கேள்விகளுக்கும் அலிசியா பெர்சன் கையில இருந்த ஒரே பதில் அமைதி. அவங்க அதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் எதையுமே சொல்லல, பேசல, பதில் என்னன்னு யாருக்குமே தெரியல. இந்த விஷயம்தான் அந்த ஊர்ல காட்டு தீ போல பரவுச்சு. மீடியா எப்பவுமே அலசியா பெர்சனோட மர்டர் கேஸ் பத்தியும் கேப்ரியல் ஏன் இறந்தாருன்றத பத்தியும் ரொம்பவே விவாதிச்சுட்டு இருந்தாங்க. எல்லா டாக் ஷோஸ்லயும், எல்லா மார்னிங் ஷோஸ்லயும், எல்லா ஹெட்லைன்ஸ்லயும் அலசியா பெர்சனோட அந்த கேஸ் தான் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா அவங்கள வீட்டு காவல்ல வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு பெயிண்டிங்கை வரைஞ்சாங்க. அந்த பெயிண்டிங் ரொம்பவே பேசும் பொருளா மாறுச்சு. ஏன்னா அவங்க வரைஞ்சது அவங்களோட சுயப்படத்தை தான். அந்த சுயப்படத்துல தன்னை நிர்வாணமா வரைஞ்சு அவங்க கையில இருந்த பெயிண்ட் ப்ரஷ்ல ஒரு ரெட் கலர் பெயிண்டை டிப் பண்ற மாதிரி அதை பெயிண்டிங்கை முடிச்சிருந்தாங்க. பொதுவா அலிசியா பெர்சன் சாதாரணமா கொஞ்ச நாட்கள்லயே ஒரு பெயிண்டிங்கை முடிக்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஒரு பெயிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த பெயிண்டிங் இப்படி வரணும், அப்படி வரணும், இந்த கலர்ல இருக்கணும், இந்த மாதிரி கோணங்கள்ல இருக்கணும்னு நிறைய முறை அந்த பெயிண்டிங்கை மாத்தி மாத்தி வரைஞ்சு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அலிசியா பெரன்சன் தன்னோட லாஸ்ட் பெயிண்டிங்க்கு கீழே ஆல்சிஸ்டஸ்ங்கிற பேரை எழுதுறாங்க. ஆல்சிஸ்டஸ் கிரேக்க கட்டுக்கதைகள்ல வரக்கூடிய ஒரு பெண். தன்னோட கணவரோட உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரை கொடுத்து தன் கணவரின் உயிரை மீட்டெடுத்தவங்க. எதுக்காக அலிசியா பெரன்சன் இந்த பேரை சூஸ் பண்ணாங்க? தன்னோட லாஸ்ட் பெயிண்டிங்க்கு கீழே ஆல்சிஸ்டஸ்ன்னு ஏன் எழுதுனாங்க? அதுவும் மர்மமாகவே தொடர்கிறது. இதுக்கப்புறம் அவங்களோட பெயிண்டிங் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருச்சு. உனக்கு 4 மடங்கு மக்கள் அந்த பெயிண்டிங்கை பார்க்க கேலரிக்கு வந்தாங்க. அந்த நிறைய பேர் அவளை பியோர் ஈவல்னு டிஸ்கிரைப் பண்ணாங்க. எதனாலனா 7 வருஷ கல்யாண பந்தம், தன்னோட கணவரை தான் மிகவும் காதலிக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அலசியா பெரன்சன் ஒரு நைட் தன்னோட கணவரை கொலை செய்ய காரணம் என்ன? ஹாஸ்பிட்டல்ல இருந்த அலிசியா கொஞ்சம் குணமடைஞ்ச பிறகு கோர்ட் ஹியரிங்க்கு வருது. கோர்ட் ஹியரிங்ல ஜட்ஜ், போலீஸ், லாயர் எல்லாருமே அவங்ககிட்ட கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க. பட் அலிசியாட்ட இருந்த ஒரே பதில் மௌனம்.
இவங்களை ட்ரீட் பண்ணிட்டு இருந்த டியோமெடிஸ்ட கேள்வி பாயும் பொழுது டியோமெடிஸ் கண்டிப்பா அலிசியா மனசளவுல ரொம்பவே பாதிச்சிருக்கணும், அதனாலதான் இவ்வளோ பக்கத்துல நின்று தன்னோட கணவரோட முகத்துல 5 முறை சுட்டு இவங்க கொடூரமா கொன்னிருக்காங்க. கொன்னதுக்கு அப்புறமா அவங்க எந்த ஒரு எமோஷன்ஸுமே வெளிக்காட்டல, அழுகலை, கத்தலை, ஏன் அவங்களோட ரொட்டீனே நார்மலா இல்லை. அவங்க சரியா சாப்பிட்றதும் இல்லை, சரியா தூங்குறதும் இல்லை, உறிஞ்சு போயிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது அவங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமாஸ் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறதா டியோமெடிஸ் கோர்ட்ல தெரிவிக்கிறாரு. அதை ஒத்துக்கிற கோர்ட்டும் டியோமெடிஸ் கண் பார்வைக்கு கீழே இருக்கிற குரூங்கிற மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அலிசியா பெர்சனை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல அலிசியா ட்ரீட்மெண்ட்க்கு போனதுக்கு அப்புறமா நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஏன் 6 வருடங்கள் கடந்து போயிருச்சு. இன்னமும் அலிசியா ஒரு வார்த்தை கூட பேசல. இந்த கதைகளும் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இதுல முக்கியமான ஒரு கேரக்டர் என்டர் ஆகிறாரு. அவர் தான் தியோ ஃபேபர். தியோ ஃபேபர் குரூ ஹாஸ்பிட்டல்ல சைக்காட்ரிஸ்ட் வேலைக்காக இன்டர்வியூக்கு வராரு. அவருக்கு அந்த வேலையும் கிடைக்குது. தியோ ஃபேபர் யாரு? அவரு ஏன் இந்த ஹாஸ்பிட்டல்ல சைக்காட்ரிஸ்டா சேர்ந்திருக்காரு? இவர் ஒரு முக்கியமான விஷயத்தை பின்தொடர்ந்து வந்திருக்காரு. அது வேற யாரும் கிடையாது, அலிசியா பெர்சன். அலிசியா பெர்சனை பேச வைக்கணுங்கிறதுக்காகவே அவர் 6 வருடங்கள் முயற்சி பண்ணி இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்ல சைக்காட்ரிஸ்டா சேர்ந்திருக்காரு. தியோ ஃபேபர் டியோமெடிஸ்ட தான் அலிசியா பெரன்சனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க விரும்புறதையும் என்னால அவங்கள பேச வைக்க முடியுங்கிறதையும் தெரிவிக்கிறார். டியோமெடிஸ் தியோ ஃபேபரை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த தியோ ஃபேபர்கிட்ட சொல்றாரு. நான் தான் அலிசியாவுக்கு இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் அவங்கள என்னோட ரூம்க்கு ட்ரீட்மெண்ட்காக அழைச்சப்ப அவங்க வர மறுத்துட்டாங்க. சரி, அவங்க வரலனா என்ன, நான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க போறேன்னு அவங்க ரூம்க்கே போய் ட்ரீட்மெண்ட்காக அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணேன். இந்த 6 வருஷத்துல அவங்க என்ன ஒரு முறை கூட நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன பேசிட்டு இருக்கேன், இது எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க எனக்கு பின்னாடி இருக்க ஒரு ஜன்னலை விரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் நான் அவங்கள ட்ரீட்மெண்ட் பார்க்க போறேன் அப்படின்னா அவங்க எனக்கு பதிலாக அந்த ஜன்னலை தான் விரிச்சு பார்ப்பாங்க. அது எனக்கே ரொம்ப நல்லா தெரியும். இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் தோ நீ அவங்களுக்கு உதவி பண்ண விரும்புறியா, அவங்கள நீ பேச வைக்க நினைக்கிறியா அப்படின்னு டைமடஸ் தோ ஃபேபர்ட்ட கேட்குறாரு. அதுக்கு தோ ஃபேபர், அங்க அந்த கொலை சம்பவம் நடந்தப்ப என்ன விஷயம் இருந்துச்சு, என்ன நடந்துச்சுங்கிறது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அவளை என்னால மட்டும்தான் பேச வைக்க முடியும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட கான்ஃபிடென்ஸை பார்த்த டயமெடிஸும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க நினைக்கிறாரு.